வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது நிறைய பேர் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம், இந்த கஷ்டம் கஷ்டங்கிற வார்த்தை வந்து அதிகமாக உபயோகப்படுத்தி நிறைய கமெண்ட்ல சொல்கிறீங்க இல்லையா? அதாவது இந்த கஷ்டம்ங்கிற விஷயமா இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு பெரிய அளவில் சந்தோஷம் வருது அப்படின்னாலும் சரி, ரெண்டையுமே நம்ம எப்படி பார்க்கணும்? சரிசமமாக பார்த்தோமானா பெரிய அளவில் துன்பமும் இல்லை, பெரிய அளவில் இன்பமும் இல்லை. எல்லாமே வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கக்கூடிய செயல்களாக நம்ம பார்த்துடுவோம். பெரிய ஒரு சந்தோஷம் வருதுன்னு பார்த்துக்கங்களேன். நம்ம பிள்ளைங்களை பார்த்தோமேன்னா, ஐயோ எனக்கு இவ்வளோ ஒரு பெரிய மகிழ்ச்சி கிடைச்சிருக்கே, ஐயோ இதை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இல்லையே, கடவுள் அத்தனை கடவுள் என்னென்ன கடவுள் யோசிப்பாங்களோ எல்லாத்துக்கும் நன்றியை சொல்லிடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு ஆச்சரியம் நடக்குதா, இந்த மாதிரியான ஒரு அதிசயம் நடந்திருக்கா அப்படின்னு அவ்வளவு விஷயத்த சொல்லுவாங்க. ஆனால் அதுவே ஒரு சிறிதளவு துன்பம் நேர்ந்துடுச்சு அப்படின்னா அதையும் தலைக்கு மேலே ரொம்ப பெரிய பாரமாக சுமந்துக்கிட்டு, எனக்கு இவ்வளோ கஷ்டமா, ஐயோ தாங்க முடியலையே தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லுவோம். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கடந்து வந்த நம்ம வாழ்ந்து வந்த பாதைகளில் இதை விட பெரிய கஷ்டங்களெல்லாம் அனுபவிச்சிருப்போம். ஆனால் அந்த கஷ்டங்களுக்கு இது எவ்வளவோ பரவாயில்லை, அதெல்லாம் கடந்து வர நமக்கு வழி செய்த இறைவன் இதையும் கடந்து செல்ல வழி செய்வான்றதை நம்ம மறந்துடுறோம். அதே போல் இன்னொரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் நமக்கு பிரச்சனை பெருசாக தெரியாது. நம்ம செய்த நன்மை தீமைகளுக்கு உண்டான பலன்தான் இது, நம்ம முன்னோர்கள் செய்த நன்மை தீமைக்கான பலன்தான் இது அப்படிங்கிற அந்த மனநிலையை ஒப்படைப்போட ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை பிரச்சனையாக தெரியாது, நம் கடந்து செல்லக்கூடிய பாதையாகத்தான் தெரியும். அதனால சந்தோஷமா இருந்தாலும் பெரிய அளவில் யோசிச்சு பெரிய அளவில் அதை கொண்டாடணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் அதை பெருசாக நினச்சி பெருசாக கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. இங்கே சந்தோஷத்தை கொடுக்கும்போது எப்படி இறைவன் நம்ம கூடவே இருக்காருன்னு அவருக்கு நன்றி சொல்கிறோமோ, அதே போல தான் கஷ்டத்தை கொடுக்கும்போதும் இறைவன் நம்ம கூடவே இருக்காரு, ஏதோ நன்மைக்காகத்தான் நமக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்துருக்காரு, இல்லை இந்த கஷ்டத்திற்கு உண்டான நபர் நாம தேர்ந்தெடுத்திருக்காரு, அந்த கஷ்டத்தை இறைவன் கொடுத்த அந்த கஷ்டத்தை நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டு அந்த பாதையை நம்ம கடந்து தான் செல்லணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டோம்னா நம்ம எல்லாமே சரிநிகர் சமானமாக எடுத்துக்கிட்டு கஷ்டமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரே மாதிரி எடுத்துட்டு கடந்து போயிட்டே இருப்போம் இறைவன் கைப்பிடிச்சு. சரியா? அதனால எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருக்கும், ஒரு தீர்வு இருக்கும். இறைவன் கொடுப்பது எல்லாமே நன்மைக்குத்தான் எடுத்துக்கிட்டு கஷ்டம் கஷ்டம் என்ற வார்த்தைகளை அதிகமாக நம்ம சொல்லும்போது அந்த கஷ்டம் நம்மை விட்டு எப்பவுமே போகாமல் இருக்கும். அதை எடுத்துக்கவே கூடாது. கடந்து போக அப்படியே முயற்சி பண்ணி கடந்து போயிட்டே இருக்கணும். அப்படி கடக்கும்போது நமக்கு எதுவும் பாரமாக இருக்காது. அதை விட ஒரு பெரிய விஷயமா ஒன்று சொல்லணும் அப்படின்னா, கஷ்டம்ன்றது இப்போ நிறைய பேருக்கு என்ன முறையில் வருதுன்னா கடன்.
இந்த கடனால தான் பிரச்சனையே வருது. இந்த கடனும் கூட நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். எப்பவுமே 4 பேருக்காக வாழாம, நமக்கான வாழ்க்கைய வாழ்ந்து பாருங்களேன். ஒரு மரத்தடியில உட்கார்ந்தா கூட நிம்மதியா வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனா தேடல்ன்ற பேர்ல, ஆசைன்ற பேர்ல, இல்ல 4 பேருக்காக வாழணுமேன்ற பேர்ல, நம்ம என்னைக்கு அடுத்தவங்க மாதிரி வாழணும்னு ஒரு எண்ணத்த தூண்டி, நம்ம வந்து கடன்கள் வாங்க ஆரம்பிக்கிறோமோ, அது என்னைக்குமே நிரந்தரமான நிம்மதிய குடுக்காது. அது கூடி, கூடி, கூடி 1 10 ஆகுது, 10 20 ஆகுது, 20 100 ஆகுது. அதனால அந்த மாதிரி இல்லாம, கூழோ கஞ்சியோ, இருக்கோ இல்லையோ, நம்மளுடைய வாழ்க்கை கடவுள் குடுத்த பாதை பயணம் இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணி, நம்ம கிடைச்சத வச்சு வாழ்ந்து பாருங்களேன். நிம்மதி தன்னால இருக்கும். ஆனால் இதுல நிம்மதி இல்ல. ஏதோ ஒண்ண தேடுனா தான் நிம்மதி, ஆடம்பரத்துல தான் நிம்மதி, நம்ம பெருசா வாழ்ந்தா தான் நிம்மதின்னீங்கன்னா, அன்னைக்கு யோசிப்போம். நெறைய பேர் இப்ப பேசுறத பார்த்துருப்போம். வெறும் ரூ. 3000 சம்பளம் வாங்கிட்டு எங்க தாய் தகப்பனாரோட வாழ்ந்த அந்த வாழ்க்கை, இன்னைக்கு நான் லட்சக்கணக்குல சம்பாரிக்கிறேன், எனக்கு நிம்மதி இல்ல அப்படிங்கிற வார்த்தைய நெறைய பேரு நல்லா கோடீஸ்வரனா வாழக்கூடிய நபர்கள் கிட்ட இருந்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா, இங்க பணத்தால நிம்மதி இல்ல. இருக்கிறத வைத்து வாழ்வதுல தான் நிம்மதி இருக்கு. கடவுள் குடுக்கணும்னு நெனச்சுட்டாருன்னா, எந்த வகையிலயும் உங்களுக்கு கடன் இல்லாமல் செல்வாக்கியத்த குடுக்க முடியும். கடன் வாங்கி நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வாழ்க்கையில முன்னேறணும். வாழ்க்கையில வந்து ரொம்ப வந்து கடன் வாங்கி தான் நம்ம அத்தியாவசியமான பொருட்கள வாங்கி 4 பேர் முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும் அப்படி இல்ல. உழைக்கணும், உழைப்புக்கு தகுந்த கூலி பெறணும், கூலிக்கு தகுந்த வாழ்க்கைய கொண்டு போணும். அதுல தான் நிம்மதி இருக்கு. சரியா? இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி. வணக்கம்.